பயங்கரமாக வாங்குதுங்க. வழி தெரியாமல் அங்கங்கேயோ போயிட்டு மலைக்கு மேலே ஏறிட்டு கடைசியில் இப்போ கேட்டேன் எப்படி போகன்றாங்க. ஒரு மணிப்பாறையை பார்க்குறதுக்கு இவ்வளோ நாள் இப்படி இப்படி அங்கே அலையிறது. சரி வாங்க, நான் போயிட்டு மேலே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. மக்களே, இப்போ நான் பார்த்தீங்கன்னா மலை உச்சிக்கு வந்துட்டேங்க. இன்னும் அந்த பாறையை காணுங்க, எங்கே இருக்குதுன்னு தெரியல. அந்த பாறையை தேடி தான் போயிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட அந்த பாறைக்கு மேலே வரைக்கும் ஏறி போயிட்டேங்க. அந்த டம்டம் பாறையை காணுங்க. அப்புறம் இப்போ இன்னொருத்தர் ரெண்டு பேர் வந்தாங்க கீழே, அவங்களாம் சொல்லி தான். Guys, welcome back to my another new vlog. This is solo traveler Arun. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோ சொல்லியிருந்தேன் இன்னொரு இடத்துக்கு போக போகிறேன்னு சொல்லிட்டு. இப்போ அங்கே தாங்க வந்திருக்கேன். இந்த லொக்கேஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. சுற்றி முற்றி பார்த்தோன்னா ஒரே பச்சை பசேல்னு வயல்வெளியாக இருக்குதுங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, பின்னாடி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு மலை ஒன்று தெரியும். அந்த மலைக்கு தான் போக போகிறோம். இப்போ வந்து இந்த மலையை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர் மாவட்டத்தின் ஊட்டின்னு சொல்லலாங்க. நம்ம சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணால் போதும், நீங்கள் இந்த மலைக்கு வந்துடலாங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த மலை. இதுக்கு விட்டுட்டு நீங்கள் வந்து ஊட்டி கொடைக்கானல் போகணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு 2 ஹவர்ஸுங்க சென்னையிலேருந்து. ஸோ என்ன மலை எல்லாம் நான் உங்களுக்கு போக போக சொல்கிறேன். அதுக்கு மட்டும் நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க மலைக்கு மேலே போகலாம். காய்ஸ், இப்போ நம்ம அந்த மலை அடிவாரத்துக்கு வந்திருக்கோங்க. இப்போ நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, பின்னாடி போட்டிருக்காங்க பாருங்கள், ஆக்சுவலி உங்களுக்கு தெரியாது. அதாவது திரு காஞ்சனகிரி மலை. இந்த மலை வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராணிப்பேட்டை இருக்குது பார்த்தீங்களா, ராணிப்பேட்டையிலேருந்து நம்ம லாலாப்பேட்டை போகிற வழியில் ஒரு 6 கிலோமீட்டர் இருக்குங்க. ராணிப்பேட்டையிலேருந்து லாலாப்பேட்டை போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடில் வருங்க இந்த மலை. இந்த மலையில் வந்து யார் இருக்கான்னு பார்த்தோன்னா நம்ம சிவன் தாங்க இருக்கார். ஸோ நம்ம இந்த மலையை பார்க்க தான் வந்திருக்கோம். சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு 2 hours, 2 hours maximum 2.5 hours வந்தீங்கன்னா இந்த மலைக்கு வந்துடலாங்க. நீங்கள் சென்னையிலேருந்து வர மாதிரி இருந்தீங்கன்னா ராணிப்பேட்டை வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் லாலாப்பேட்டை போகிற வழியில் வந்து லாலாப்பேட்டையிலேருந்து ரைட்டில் போவாங்க. அது ஒரு கிராமத்துக்குள்ளே போகும். கிராமத்துக்குள்ளே போயிட்டு நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு கேட்ட இந்த இடத்துல வந்து விட்டுருங்க. ஸோ இங்கேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மலை வந்து ஸ்டார்ட் ஆகுது. சரி வாங்க, நான் அப்படியே மேலே மலைக்கு மேலே போகலாங்க. போயிட்டு அதுவும் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து இப்போ இந்த மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மேட்ரு இருக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வேறு எங்கேயுமே கிடையாது. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேங்க. வாங்க மலைக்கு மேலே போகலாம். கைஸ், இதை போட்டிருக்காங்க பாருங்கள். இதுதாங்க திரு காஞ்சனகிரி கோயிலுக்கு செல்லும் வழி, காஞ்சனகிரி மலைக்கு செல்லும் வழி. இதுதாங்க வழி. இதுதான் மலைங்க. மலைக்கு மேலே ஒரு தெரியுது பாருங்கள்.
ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், வெள்ளை கலரா. அங்கே தாங்க மேட்ரு இருக்குது, நான் சொல்கிறேன் என்னன்ட்டு. வாங்க அப்படி போகலாம். கைஸ், இப்போ நம்ம பாதி வழியில் நின்றுருக்கோங்க. அப்படியே பின்னாடி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து என்ட்ரன்ஸ் ஃப்ரீ கிடையாதுங்க, காசு வாங்குறாங்க. 50 ரூபாங்க ஒருத்தருக்கு மேலே. ஒருத்தருக்கா தெரியலங்க, வண்டியில் போனேன். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி நிற்கிது பாருங்கள். ஒரு வண்டிக்கு 50 ரூபா வாங்குறாங்க சார்ஜஸ்ஸு. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் வந்து ஆரம்பிக்கவே பார்த்தீங்கன்னா ஒரே இந்த மரம்லாம் வந்து எரிஞ்சு போயிட்டு அப்படியே ரொம்ப ட்ரையாக இருக்குங்க. கொஞ்சம் மழை காலத்தில் வந்து இந்த இடம் பார்க்கறதுக்கு அப்படியே ஊட்டி மாதிரியே இருக்குங்க. பட் இப்போ பார்த்தா ரொம்ப ரொம்ப ட்ரையாக இருக்குங்க இந்த இடம். நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள், பின்னாடி காட்டுறேன் பாருங்கள், ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த பிளேஸு. நம்ம இன்னும் மலைக்கு மேலே போனோங்க. இது வந்து வந்த வழி இது. இன்னும் நம்ம இதுக்கு மேலே ஏறி போகிறோம். இதான் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சைட் எல்லாம் பார்த்தீங்கன்னா எரிஞ்சு போய்க்குதுங்க. இன்னும் வெயில் காலமே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் ஆக்சுவலி இங்கே வர்றது அந்த மழை காலத்தில் வந்தீங்கன்னா நல்லாயிருக்குங்க. இந்த செப்டம்பர் அக்டோபர் அந்த மாதிரி டைமில் வந்தீங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு இருக்குங்க. ஃபுல்லாக இப்போ எரிஞ்சு போய் ஒரு மாதிரி இருக்குது, ட்ரையாக இருக்குது இடமே. காய்ஸ், இந்த இடத்த பாருங்களேன், சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குங்க அது. மக்களே, நீங்கள் சொன்னால் நம்புவீங்களா தெரில, நம்ம வந்து ஊட்டிலேயோ ஏற்காடுலேயோ ஏலகிரிலையோ இல்லைங்க, சென்னைக்கு பக்கத்தில் இருக்கோம். சென்னைக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு இடம் எத்தனை பேருங்க தெரியும்? இந்த பக்கம் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க இந்த இடம். இன்னும் வந்து மேலே போகணும், ஹைட்டுக்கு போகணும். காய்ஸ், அப்புறம் மேலே வந்துட்டோங்க, மலைக்கு மேலே. மலைக்கு மேலே இப்படி தாங்க இருக்குது. கீழே ஒரே நாயங்க தொல்லை தாங்க முடியலங்க, ஒரே நம்மளை ரவுண்டு கட்டுது. ஸோ மலைக்கு மேலே பார்த்தோன்னா நல்ல ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்குங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா திரு ஜோதிலிங்கேஸ்வரர் கோயில் இருக்குதுங்க. அந்த கோயிலாண்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ டைம் முன்னாவல 4 மணிக்கு தான் கோயில் திறப்பாங்க. நான் இப்போ உங்களுக்கு அந்த கோயில் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதுதான் பார்த்தா அந்த கோயிலுங்க, அருள்மிகு ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் திருக்கோயிலுங்க, திரு காஞ்சனகிரி மலை. யாருமே இல்லைங்க இன்னைக்கு.
நான் வந்து உங்களுக்கு ஒன்று வீடியோ ஸ்டார்டிங் சொல்லியிருந்தேன், இந்த மலையில் ஒரு முக்கியமான மேட்டர் இருக்குதுன்ட்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா டம்டம் பாறைங்க. அதாவது நம்ம இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா, அதாவது இந்தியாவிலேயா இல்லை தென்னிந்தியாவிலேயா தெரியலங்க, பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு இடத்துல தான் இருக்குது. அதில் ஒன்று இந்த மலைக்கு மேலே இருக்குதுங்க. அதாங்க டம்டம் பாறை. அதாவது அந்த பாறையை வந்து நீங்கள் வந்து ஒரு கல்லை வச்சு நீங்கள் தட்டினீங்கன்னா சவுண்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக வருங்க. இப்போ நார்மலாக வந்து ஒரு பாறையை வந்து தட்டினீங்கன்னா எப்படி சவுண்டு வருமோ அந்த மாதிரி வராமல் அந்த பாறையை வந்து நீங்கள் தட்டினீங்கன்னா ஒரு பெல் அடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்குங்க. டிங் டிங் டிங்னு ஒரு சவுண்டு கேட்குங்க. அந்த அந்த பாறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையிலே வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயங்க. இப்போ நான் அந்த இதுக்கு பார்க்க தான் போக போகிறேன். அது வந்து இங்கேருந்து கொஞ்சம் தூரம் மேலே போகணுங்க. அதுக்கு வாங்க போயிட்டு நான் அதனால் கொஞ்சம் தூரம் நடந்து நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். வாங்க மேலே போய் நான் உங்களுக்கு அந்த இடத்த காட்டுறேங்க. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவிலேயே வந்து ரெண்டு இடத்துல தான் இருக்காமா. அது வந்து ஒன்று இந்த மலைக்கு மேலே இருக்குதுங்க. அப்போனா பார்த்துக்கோங்களேன். இப்போ நம்ம அந்த டம்டம் பாறை தாங்க பார்க்க போயிட்டுருக்கோம். மேலே வந்து வண்டி போக முடியாதுங்க. ஸோ வந்து நம்ம நடந்து தான் போகணும். இப்போ நம்ம டம்டம் பாறை போகிற வழி தான் இது. மேலே அப்படியே போகணுங்க. வாங்க அப்படியே போகலாம். எவ்வளோ தூரம் தெரியல இன்னும். இங்கே பார்த்தீங்கன்னா வண்டி மேலே போகக்கூடாது சொல்லிட்டு கல்லெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இது போட்டிருக்கு பாருங்கள், ஸ்ரீ காஞ்சனகிரி மலை. இந்த இடம் சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலி இந்த மலைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெக்கிங் போகிறதுக்கு வழி இருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு எங்கேன்னு தெரியல. நீங்கள் கீழேருந்து மேலே மலைக்கு மேலே வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரெக்கிங் மாதிரி ஏறி வரலாங்க. இப்போ நம்ம பார்த்தோன்னா மலைக்கு மேலே வந்துட்டோம். அந்த கோயிலிருந்து டம்டம் பாறையை பார்க்க போயிட்டுருக்கோங்க. வாங்க நான் மேலே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் டம்டம் பாறையை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலை உச்சிக்கு வந்துட்டோங்க. மலை உச்சிக்கு வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கோயில் இருக்குங்க. மலை உச்சியில் இருக்கோங்க. இப்போ நம்ம இங்கேருந்து வியூ பாருங்கள், ஃபுல் வியூ தெரியுங்க. இது காஞ்சனகிரி மலை ஃபுல்லாக தெரியுங்க. கீழே பாருங்கள், ராணிப்பேட்டை ஃபுல்லாக தெரியுங்க இங்கேருந்து உங்களுக்கு. கீழே பாருங்களேன், செம்மையாக இருக்குது பாருங்கள் கீழே.
மக்களே, இப்போ நான் பார்த்தீங்கன்னா மலை உச்சிக்கு வந்துட்டேங்க. இன்னும் அந்த பாறையை காணுங்க, எங்கே இருக்குதுன்னு தெரியல. அந்த பாறையை தேடி தான் போயிட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ மலை உச்சியில் இருக்கிறோங்க. இந்த பிளேஸை பாருங்களேன் எப்படி இருக்குதுன்ட்டு. இன்னும் இன்னும் மேலே போகணும் போலங்க. அது போகிறதுக்கு கிட்டத்தட்ட அந்த பாறைக்கு மேலே வரைக்கும் ஏறி போயிட்டாங்க. அந்த டம்டம் பாறையே காணுங்க. அப்புறம் இப்போ இன்னொருத்தர் ரெண்டு பேர் வந்தாங்க கீழே. அவங்கெல்லாம் சொல்லி தான் வேறு எங்கேயோ காட்டுதுன்றாங்க மேப்பில். அதை பார்க்க தான் போயிட்டுருக்காங்க திருப்பி. அந்த ஐயர் தான் சொன்னார், இந்த பக்கம் போங்க மேலே இருக்கும்னாரு. பார்த்தா அங்கே இல்லைங்க அது. சரி வாங்க, நான் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் வேறு எங்கே இருக்குதுன்ட்டு. நம்ம தப்பாக போயிட்டேங்க. அந்த பாறையை தேடி தேடி அலைஞ்சிட்ருக்கோங்க. நான் இப்போ இந்த பக்கம் மேலே ஏறிட்டோம். ஆக்சுவலி இந்த வழியாங்க, இதான் அந்த ஒத்தடி பாதை. இந்த வழியாக மேலே போனீங்கன்னா தான் உங்களுக்கு வருமாங்க அந்த இது மணிப்பாறை, டம்டம் பாறை. வாங்க அப்படியே போகலாம் மலைக்கு மேலே ஏறி. காய்ஸ், இந்த மாதிரிலாம் மலைக்கு மேலே ஏறி நீங்கள் எத்தனை நாள் ஆகுது? நானே பார்த்தேன், ரொம்ப நாள் கழிச்சு தாங்க இந்த மாதிரிலாம் மலைக்கு மேலே ஏறுறேன். ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த மாதிரிலாம் ஏறி. வாங்க அப்படியே போகலாம். எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரியல. போகிற வழி அப்படியே போக வேண்டியதுதாங்க. அப்பா காய்ஸ், மூச்சு பயங்கரமாக வாங்குதுங்க. வழி தெரியாமல் அங்கங்கேயோ போயிட்டு மலைக்கு மேலே ஏறிட்டு கடைசியில் இப்போ கேட்டேன் எப்படி போகன்றாங்க. ஒரு மணிப்பாறையை பார்க்குறதுக்கு இவ்வளோ நாள் இப்படி இப்படி அங்கே அலையிறது. சரி வாங்க, நான் போயிட்டு மேலே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. தெரியுது பாருங்க, அதுதாங்க மணிப்பாறை. கண்டுபிடிச்சிட்டேங்க. சிவலிங்க ஃபோட்டோ போட்டிருக்குங்க. ரொம்ப டெப்த்தாக இருக்குங்களா, ஏற முடியல, மூச்சு வாங்குதுங்க பயங்கரமாக. வழியை பாருங்களேன். காய்ஸ், பயங்கரம் மூச்சு வாங்குதுங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்துட்டோங்க. மணிப்பாறையை பார்த்தாச்சுங்க. என்ன ஒன்று, மேலே தாங்க ஏற முடியல. மேலே வந்து பார்த்தோன்னா பெரிய பாறை இருக்குது. ஆல்ரெடி மூச்சு ஓரம் வாங்குதுங்களா, அதனால் மேலே ஏற முடியலங்க. ஸோ நம்ம கூட ரெண்டு பசங்க வந்திருந்தாங்க. அவங்க மேலே ஏறி அடித்தாங்க. அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு காட்டுறேங்க. சவுண்டு பாருங்கள், எதுவும் கிடையாதுங்க. டம்டம் பாறைன்றது மணிப்பாறை தாங்க. இப்போ நீங்கள் நார்மல் பாறையை அடித்தா எப்படி சவுண்டு வருமோ அந்த மாதிரி கேட்காதுங்க. அது ஒரு பெல் அடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்குங்க அந்த பாறையை தட்டினீங்கன்னா. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு தாங்க இருக்கா. இன்னொன்று எங்கே இருக்குன்னு தெரில. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை பக்கத்தில் காஞ்சனகிரி மலை தாங்க இந்த மாதிரி இருக்குது ஒரு பாறையில். இந்த மாதிரி வேறு எங்கேயும் கிடையாதுங்க தமிழ்நாட்டில். இதை பார்க்க தாங்க நம்ம வந்து இவ்வளோ தூரம் ஏறி வந்தோம்.
கீழே அடி தம்பி. ஆ.
கீழே கல் அடி.
சாதா பாறை அடி.
நார்மல்.
தம்பி, சாதா பாறை அடிப்பா. ஆ. ஓகேப்பா, சூப்பர், thanks. Guys, நம்ம ஃபைனலாக நம்ம வண்டியை பார்க் பண்ண இடத்துக்கு வந்துட்டோங்க. எப்படியோ நம்ம அந்த மணிப்பாறையை பார்த்துட்டோங்க. அந்த சவுண்டு நம்ம கேட்டாச்சுங்க. இதை பார்க்க தான் நான் வந்து கஷ்டப்பட்டு வந்தேங்க. எங்கே வந்து இதை பார்க்காமே போயிடுவோமோன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடுச்சுங்க. நல்ல வேளை அந்த பசங்க வந்தாங்க. ஏன்னா கடைசியில் கேட்டு கேட்டு வழி தெரியாமல் எப்படியோ பக்கத்தில் போயிட்டேன். மேலே பார்த்தீங்கன்னா பெரிய பாறை, பாறை மேலே நம்மளால் ஏற முடியலங்க. அந்த பசங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட ஃபோனை கொடுத்து அது ஒரு ஃபோட்டோவும் வீடியோவும் எடுத்துட்டாங்க. ஸோ இப்போ தாங்க ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்குது. ஸோ ஓகே மக்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. ஓகே மக்களே, பார்க்கலாம். பாய். காய்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அங்கே தாங்க போயிட்டு வரோம். அங்கே வெள்ளை கலராக தெரியுது பாருங்கள். அது பக்கத்தில் தாங்க இருக்குது மணிப்பாறை. இன்னும் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்கம் வந்து வெள்ளை கலராக தெரியுது பாருங்கள். இது இந்த பக்கம் வெள்ளை கலராக பெருசாக இருக்குது பாருங்கள், அது கிடையாது. இந்த பக்கம் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலராக இருக்குது பாருங்கள், அதாங்க மணிப்பாறை. இப்போ நம்ம அங்கே தாங்க மேலே போயிட்டு வரோங்க. மேலே போயிட்டு இப்போ நம்ம கீழே வந்துட்டுருக்கோங்க. கீழே வந்துட்டோங்க. எப்படி இருக்குது பாருங்க, இங்கேருந்து பார்க்குறேன் எப்படி தெரியுது பாருங்கள்.